அந்த சிறுவன் ஒரு கிராமத்தில் வசிப்பவன். வீட்டில் அப்பா சரியில்லை, குடிகாரர். உடன் பிறந்தவர்கள் 5 பேர். சிரமமான வாழ்க்கை. அம்மா கூலி வேலைக்கு போவார். வயல் வேலை, வீட்டு வேலை, ரோடு போடுவது, கட்டட வேலை, கிடைத்த வேலைக்கெல்லாம் போவார். சில நாட்கள் வேலை இருக்கும், பல நாட்களுக்கு வேலையே இருக்காது. பசி, பட்டினி, வறுமையோடு நகர்ந்து கொண்டிருந்தது வாழ்க்கை. சாப்பிட கொஞ்சம் பழைய சோறு, தொட்டுக்கொள்ள பச்சை வெங்காயம், இது 3 வேளைக்கு கிடைத்தாலே பெரிய விஷயம். இந்த கஷ்டமான சூழலிலும் ஏதோ ஒரு மன உறுதியில் அந்த சிறுவனை பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருந்தார் அவன் அம்மா. ஒரு நாள் அவன் பள்ளியில் இருந்தபோது மழை வெளுத்து வாங்கியது. அவன் வீட்டுக்கு போகும் வழியில் இருந்த ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அதை தாண்டித்தான் அவனால் வீட்டுக்கு போக முடியும். அந்த சிறுவனும் ஒரு சில மாணவர்களும் பள்ளியிலேயே மாட்டிக்கொண்டார்கள். அன்று இரவு அவன் தன் நண்பர்களின் ஒருவனது வீட்டில் தங்கிக் கொண்டான். அடுத்த நாள் மழை நின்றது. ஆற்றிலும் வெள்ளம் வடிந்து விட்டதாக சொன்னார்கள். அந்த சிறுவன் அவனுடைய நண்பன் இருவரும் கிளம்பினார்கள். சிறுவனை பத்திரமாக வீட்டில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நண்பனின் தந்தையும் உடன் வந்தார். சிறுவனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. அவர்கள் யாருமே காலையில் எதுவும் சாப்பிட்டிருக்கவில்லை. அவர்கள் கடை தெருவுக்கு வந்தார்கள். ஒரு ஹோட்டலில் இருந்து விதவிதமான சிற்றுண்டிகளின் வாசனை சாலையில் கமகமவென மணம் பரப்பிக் கொண்டிருந்தது. சிறுவன் நாக்கை சப்பு கொட்டி கொண்டான். நண்பனின் தந்தை ஒரு ஹோட்டல் வாசலில் நின்றார். அந்த சிறுவனை அழைத்தார். இங்கே பாரப்பா, உன் வீட்டிலிருந்து உன்னோட அம்மாவோ அப்பாவோ உன்னை தேடிக்கிட்டு வந்தாலும் வருவாங்க. அப்படி வந்தா இந்த வழியாத்தான் வரணும். அதனால நீ இங்கேயே நின்று பார்த்துக்கிட்டுரு, நாங்க உள்ள போயிட்டு வந்துடுறோம். நண்பனும் அவன் தந்தையும் ஹோட்டலுக்குள் நுழைவதை அந்த சிறுவன் வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தான். அவனை தேடிக்கொண்டு வீட்டிலிருந்து யாரும் வரவே இல்லை. சிறிது நேரம் கழித்து நண்பனும் அவன் அப்பாவும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தார்கள். உங்க வீட்டிலிருந்து யாரும் வர்ற மாதிரி தெரியலையே, சரி வா, நானே கொண்டு போய் விட்டுடுறேன் என்று அவர் நடக்க ஆரம்பித்தார். சிறுவன் அவரையும் நண்பனையும் வேதனையோடும் பசியோடும் பின்தொடர்ந்தான். நாட்கள் நகர்ந்தன, வருடங்கள் ஓடின. ஆனால் அந்த நிகழ்ச்சி சிறுவனின் மனதில் ஆறாத காயமாக அழுத்தமாக பதிந்து போய்விட்டது. இதற்கு பதிலுக்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று அவன் அப்போதே முடிவெடுத்திருந்தான். அவனுக்கு இருந்த ஒரே வழி ஜெயித்து காட்டுவது. அதற்காக பாடங்களை படித்து தேறுவது. படிப்பிலேயே மூழ்கி கிடந்தான்.
நண்பர்களின் பழைய கிழிந்த உடைகளைத்தான் அணிந்திருப்பான். பல நேரங்களில் மாணவர்கள் வீசி எறியும் பேனாக்கள்தான் அவனுக்கு எழுதுவதற்கு கை கொடுத்தன. நன்றாக படித்து விமானப்படையில் வேலைக்கு சேரும் அளவுக்கு உயர்ந்து விட்டான். 10 ஆண்டுகள் விமானப்படையில் பணிபுரிந்த பிறகு ஓய்வு பெற்றான். இப்போது அவன் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உயர் பதவியில் இருந்தான். பல நாடுகளுக்கு போய் வந்து விட்டான். ஒரு வருடத்திற்கு 6 மாதங்களுக்குத்தான் வேலை என்றாலும் வருமானம் டாலராக கொட்டுகிறது. அவருடைய நண்பரின் மகளுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. அதற்காக நண்பருக்கு பெரும் தொகை ஒன்றை கொடுத்தார் அவர். அந்த நண்பர் வேறு யாரும் அல்ல, அவரை வாசலில் நிறுத்திவிட்டு அப்பாவோடு சாப்பிடச் சென்ற அதே நண்பர். அந்த தொகையை மட்டும் அவர் கொடுத்திருக்காமல் இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணமே நடந்திருக்காது. அவர் இவ்வளவு உயர்ந்திருந்தாலும் தன் பூர்வீகத்தையும் மறக்கவில்லை. தன்னால் இயன்ற உதவியை இன்றைக்கும் அந்த கிராமத்துக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த கிராமமே அவரை மரியாதையோடு பார்க்கிறது. ஒருவரை பழிவாங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுதான் சிறந்த வழி. உண்மையில் நம்மை மட்டம் தட்டுபவர்களை பழிவாங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாழ்க்கையில் முன்னேறி காட்ட வேண்டும், வெற்றி பெற்று காட்ட வேண்டும். இதைவிட பழிவாங்குவதற்கு சிறந்த வழி வேறொன்று இருக்கவே முடியாது.